சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to In-Laws Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் கொடுவா கருவாடு குழம்பு. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு ஆறு பீஸு கொடுவா கருவாடு, இது நல்லா துண்டு துண்டாக இருக்குது. நான் ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஏன்னா உப்பு அதிகமாக இருக்குது. ஊற வச்சு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து இது வந்து ரெண்டாவது பால், மூணாவது பால், கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே கருவாட்டு குழம்பு வீடியோ போட்டிருக்குறோம். இப்போ நான் செய்கிற இந்த மாதிரி நீங்கள் இன்னும் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி பால் இது வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கிறதுக்கு தலைப்பால் கொஞ்சம். இப்போது சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புளி கரைச்சல், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா மூணு. இது வந்து நம்ம கடைசியாக தாளிக்கிறதுக்கு, எப்பவும் தாளித்து தான் எல்லாம் செய்வோம். நான் இது கடைசியாக தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த ரம்பை, ஏற்கனவே ரம்பைன்னு சொல்லுவேன்ல, அதுவும் வந்துருச்சு. இப்போ இது என்ன செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கருவாட்டு குழம்பு போட்டிருக்கோம், ஆனால் அது வேறு மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் வேறு மாதிரி போட போகிறேன். இப்போ இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துட போகிறேன். இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சே போட்டுருவோம். கட் பண்ணியிருக்க பச்சை மிளகாயும் இதில் போட்டுருவோம். ரெண்டு தக்காளி அதையும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம இப்போ மல்லித்தூள் ஒன்றரை கரண்டி சேர்க்குறேன். ஒன்றரை கரண்டி மல்லித்தூள், மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி, மஞ்சள் தூள் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாமே போட்டு நம்ம தாளித்து தான் ஊற்றுவோம். இன்றைக்கி வந்து நான் இது எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா கரைச்சிட போகிறேன். எல்லாத்தையும் பிசைஞ்சிட போகிறேன். நம்ம இந்த ரெண்டாவது பால், மூணாவது பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து எல்லாத்தையும் போட்டு இப்போ பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் உப்பு போடலை, ஏன்னா இந்த கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால உப்பு போடலை. நம்ம குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இந்த கருவாட்டு குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொடுவா கருவாடு, இந்த வெலை மீன் கருவாடு, அந்த மாதிரி துண்டு கருவாடாக கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பிணைஞ்சிட்டேன் நான். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் மசிஞ்சிட்டு நல்லா இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். பாருங்க, எல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்ருங்க. அதுலேயே இந்த கருவாடு பீஸெல்லாம் இதிலே போட்டுறணும். நல்லா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் கரைஞ்சிரும். எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு அடுப்பில் தாளிச்சிருவோம். இப்போ நான் நல்லா ஒரு பெரிய க பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன், சட்டி, அகலமான சட்டி. அதில் வந்து இந்த பிசைஞ்சிருக்கிற குழம்ப இதில் சேர்த்துட போகிறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து, ஏன்னா ஆல்ரெடி தேங்காய் பால் ஊற்றி இருக்கிறோம். கொஞ்சம் இதை மாதிரியாக அலசி தண்ணியை அதில் ஊற்றி இந்த குழம்பு அப்படியே இப்போ நம்ம வேக விட்டுருவோம் அடுப்பில். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா கொதித்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்துட்டு கருவாடு கரையலை, அப்படியே முழுசு முழுசாகவே இருக்குது, உடையாமல் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். போட்டு கிண்டி விட்ருவோம், நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து அந்த தேங்காய் பாலெல்லாம் கரைச்சதுலேயே புளியும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்தேன், அதையும் அதிலே சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் உப்பு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. குழம்பும் நல்லா கெட்டியாக இருக்குது, தண்ணியாக இருந்துச்சு கரைக்கும் போது. இப்போ நம்ம இந்த தலைப்பாலை சேர்த்துக்குவோம். சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது இறக்கிடணும். தலைப்பாலும் சேர்த்தாச்சு. சேர்த்து கிண்டி விட்டுருவோம். லைட்டாக கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த தலைப்பால் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக கொதி வருது. நம்ம இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டு இறக்கிடுவோம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ இந்த கருவாட்டு குழம்பு இறக்கிட்டு அதை தாளிக்க போகிறேன். நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, முழு சோம்பு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம் இதெல்லாம் போட்டுட்டு இதில் வந்து நம்ம இந்த ரம்பை அதையும் போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துருவோம்.
ரொம்ப இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து சேர்த்து நல்லா இந்த வெங்காயம்லாம் பொரியிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். ரொம்ப வாசனை நல்லா வருது பாருங்கள். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம இந்த குழம்புல சேர்த்துருவோம். முன்னாடியே தாளித்து வைக்கிற குழம்பு இப்போ வந்து நான் குழம்பு வச்சுட்டு கடைசியாக தாளித்து ஊற்றுறேன். ஆ சுடுறானே. இப்போ இதெல்லாம் இந்த குழம்புல இப்படியே சேர்த்துருவோம். சேர்த்து இப்படியே கிண்டி கிண்டி விட்டுருவோம். இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி. நல்லா வாசமாக இருக்குது. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பொரியல் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாடு எதுவுமே உடையலை. நான் கூட எல்லாம் கரைஞ்சிரும்னு நினச்சேன், எதுவும் கரையலை. நல்லா முழுசாகவே இருக்குது. இப்படியே எடுத்து வச்சு சாதத்தில் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான்.
நல்ல சுவையான சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு, கொடுவா கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நல்ல ஒரு வாசம், மீன் குழம்பு மாதிரி இருக்குது பார்க்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். In-Laws Samayalக்கு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறோம். Until then, bye.
எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண நல்ல நல்ல வீடியோவாக போடுறோம் இன்னும். Okay, bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.